இப்போ காலை உணவு குழந்தை அவசர அவசரமாக பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தை ஒரு ஏழு மணிக்கும் ஆறரை மணிக்கு எட்டு மணிக்கும் ஓடக்கூடிய குழந்தைக்கு பல நேரங்களில் காலையில் காலை உணவே கிடையாது சாப்பிட மாட்டேன் இல்லைன்னா நேரம் இல்லை ஏதோ வகையில் ஓடுது அதனால தான் அரசாங்கம் வந்து ஒரு எப்படியாவது காலை உணவு மூலமாக கொஞ்சம் புரதத்தையும் கொஞ்சம் சத்தையும் கொடுக்க வேண்டும் என்று காலை உணவு திட்டத்தை வலியுறுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க நம் வீட்டில் நம் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்குறோம் காலையில் ரொம்ப அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா புரதச்சத்தை மிக மிக குறைவாக நாம கொடுத்துட்டு எல்லாம் ஃபில்லர் புறாமே கார்போஹைட்ரேட் தான் நம்ம இட்லி இடியா பொம்புட்டு பொங்கல் கொழுக்கட்டை எது கொடுங்க ஆனால் புரதம் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்த்தா ரொம்ப குறைவு புரதம் தான் நம்மளுடைய எதிர்பார்க்கலை நம் தசையை வலுவாக வைக்கக்கூடியது புரதம் தான் அப்போ அந்த புரதத்தில் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த சிறுதானியங்களை வலியுறுத்துவதற்கான மிக மிக முக்கியமான காரணம் கொஞ்சம் புரதம் கூட ரொம்ப கூடன்னு சொல்ல மாட்டேன் ஒரு அரிசியையும் கோதுமையையும் கம்பேர் பண்ணி இந்த பக்கம் கம்பையோ சோளத்தையோ இல்லை வரகையோ வச்சு பார்த்தோம்னா விட சற்றே புரதச்சத்து கூடிய உணவாக இருக்குது இப்போ முதல்ல காலை உணவில் ஏதாவது ஒரு சிறுதானிய உணவை ஒரு குழந்தைகளுக்கான மிகச்சிறப்பான ஒரு காலை உணவுன்னா கேழ்வரகு தான் அந்த கேழ்வரகுல தான் கால்சியம் சத்து அதிகம் புரதச்சத்து அதிகம் இரும்பு சத்து அதிகம் மீத்தோனாயனின் ஒரு அமினோ ஆசிட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது தான் அதிகமாக இருக்குது ராகியில் ஏதோ ஒன்று குழுக்கட்டையோ கஞ்சியோ தோசையோ குழந்தைக்கு கொடுக்கலாம் சர்க்கரையை வேகமாக ஏற்றி அதே சமயத்தில் கூடுதல் ஆற்றலும் கொடுக்கக்கூடியது குழந்தைக்கு தேவை அவர்களுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த புரதச்சத்து உள்ள விஷயங்களை கொடுக்கணும் இல்லைன்னா ரெண்டு முட்டை ஒரு ஆம்லெட்டு இல்லைன்னா அந்த சுண்டல் முந்தின நாள் ஊற வைத்த ஒரு கொண்டக்கடலையோ ஏதோ ஒன்று நான் முட்டை சாப்பிட மாட்டேன் பன்னீர் ஏதோ ஒரு புரதட்சத்துள்ள உணவை கண்டிப்பாக காலையில் நம்ம கொடுத்துக்கொண்டே இருக்கணும் கோவிட் முதலான நோய்கள் வரும்போதெல்லாம் அரசாங்கம் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டே இருந்தது வல்லரபுல் குரூப் அண்ட் கோமார்பிலிட்டி இருக்கிறவங்க இவர்கள் கொஞ்சம் வெச்சரிக்கையாக இருக்கணும் வல்லரபுல்லாம் யார் குழந்தைகளில் கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் வல்லரபுல் குரூப் இன்னொன்று கோமார்பிலிட்டி சர்க்கரை இருக்குது ரத்த குதிப்பு இருக்குது இவங்க கவனமாக இருக்கணும் இந்த ரெண்டு குரூப்புக்கும் கோமார்பிலிட்டி குரூப்பாக இருந்தாலும் சரி வல்லரபுள் குரூப்பாக இருந்தாலும் சரி நம்ம உணவில் புரதம் மிக அதிக அளவில் எடுத்துக்கொள்ளணும் நம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடுதலாக புரதம் இன்னைக்கு காலையில் சாப்பிட்டாங்களா அதை தாண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் காலையில் கண்டிப்பா ஒரு வாழைப்பழம் தொடர்ந்து ஆய்வுகள் சொல்லிகிட்டே வருது குழந்தைகளில் வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை வேற எதுவும் கொடுக்க முடியாது சர்க்கரை நோயாளிகளுக்கு வாழைப்பழம் வேண்டாம் ஆனா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் மிக மிக அவசியம் அதுவும் கூடுதல் ஆற்றல் வேணும் மெலிந்து இருக்கிறாங்க குழந்தை ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க அவர்கள் வயதுக்கேற்ற எடை இல்லை அப்படின்னா செவ்வாழை இல்லைன்னா ஒரு பாதி நேந்திரன் வாழை எனக்கு சின்ன பிள்ளைகள் ஞாபகம் இருக்குது குழந்தையாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா நூறு சதவீதம் காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம நகர விட மாட்டார் அவர் மொத்தமாக ஒவ்வொரு நாள் அப்போ அந்த ஊரில் எங்கள் ஊரில் திருநெல்வேலி பக்கம் வந்து ரெண்டு மூணு பழம் தான் உண்டு நாட்டுப்பழம் என்று உண்டு அந்த நாட்டுப்பழம் கொஞ்சம் என்றைக்காவது ஒரு நாள் சிறப்பாக அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குன்னா கூழாஞ்சண்டு அப்படின்னு ஒரு பழம் கொடுப்பாங்க அது கொஞ்சம் சுவையாக இருக்கும் கூடுதல் இனிப்பு இருக்கும் நாட்டுப்பழத்தில் நிறைய நாறு இருக்கும் நாட்டுப்பழத்தில் தொலியை உரிச்சிட்டோன்னா தொலி உரிச்சிட்டோமான்னு ஒரு சந்தேகம் வரும் அந்த அளவுக்கு நார்த்தன்மை இருக்கும் அந்த நாட்டுப்பழம் நல்ல மலத்தை இழக்குவதற்கு மிகச்சிறப்பான ஒரு பழம் குழந்தைகளுக்கு அந்த கூழாஞ்சுண்டு கோழிக்கூடு கூடு அப்படிங்கிற அந்த பழத்தை குழந்தைகள் கொடுப்பாங்க அப்படி காலையில் ஒரு பழம் சாப்பிட்டு விட்டு தான் போகணும் இன்றைய ஆய்வு பல அறிவியல் உண்மையிலே கொடுக்குது வாழைப்பழங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி உடல் எடை கூடுறது மட்டும் இல்லை மனதை ஆற்றுப்படுத்துவதற்கு ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க செரட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது அந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கான ஒரு நகைச்சுவையை கேட்கும் போதோ இல்லை மகிழ்வான ஒரு இடத்தை பார்க்கும்போது மனதில் ஆர்ப்பரித்து ஒரு மகிழ்ச்சி வரணும்னா அந்த செரட்டோனின் ஹார்மோன் நல்லா இருக்கணும் இந்த செரட்டோனினும் டோபமின் ரெண்டு விஷயம்தான் நம்ம நம்ம பல்வேறு நம்மளுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்தி கொண்டு போகுது அந்த செரட்டோனினை ரெண்டே ரெண்டு பழங்கள் தான் தொடர்ச்சியாக நம்ம உடலில் கொடுக்கக்கூடியது ஒன்று வாழைப்பழம் இன்னொன்று மாதுளம்பழம் மாதுளையில் மன நோயாளிகளுக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியாக மாதுளை பழச்சாறு அந்த ஆன்டி டிப்ரெஷன்ட்டாக எப்படி வேலை செய்து செர்னேஸ் அப்படின்னு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க ஒரு ஊக்கமாக ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கணும் தற்கொலை எண்ணங்களை தவிர்க்கணும் ரொம்ப ஒரு கவலையினால் தூக்கமின்மையோடு இருக்கிறவங்களுக்கு மனநோயாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாத்திரையில் கொடுக்கக்கூடிய சத்துக்கு இணையாக இந்த சாறு இருக்கிறது என்று அறிவியல் ஆய்வுகள் வந்து நிறையா நிரூபணம் செய்திருக்காங்க அப்போ நம்ம நம்ம குழந்தைக்கு ஒரு தினம் ஒரு வாழைப்பழம் கொடுத்து அது ஒரு ஊக்கமாக இருக்கும் ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு ஒரு சின்ன சோர்வு வருது நம்ம பெரிய மனநோயால் ஒரு டிப்ரெஷனோ ஒரு பாய்ப்பாலோரெல்லாம் போக வேண்டாம் ஒரு சின்ன சோர்வு இருக்குது ஒரு களைப்பு இருக்குது ஒரு உற்சாகம் இல்லை வெறுமன பழச்சாறு சாப்பிட்லாம் மாதுளம்பழத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்துக்கு பேர் லைக்கோபீன் அந்த லைகோபீன்கிற சிவப்பு நிறம் புற்றுநோயை எதிர்க்கக்கூடியது ஆண்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய ப்ராஸ்டேட் என்லாஜ்மெண்ட் அது வெகு சிலருக்கு ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜில் இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராஸ்டேட் புற்றாக மாறிவிடும் முன்னாடிலாம் அது அதிகம் வந்ததில்லை மேற்கத்தியவர்களுக்கு தான் ப்ராஸ்டேட் என்லாஜ்மெண்ட்டு கேன்சர் ப்ராஸ்டேட்டாக வரும்னு படிச்சுட்டு இருந்தோம் இப்போ வந்து நம்ம ஊர்லேயே முதுமை அதிகரிக்கிறதுனால பல முதியவர்களுக்கு இருபது வருஷம் முப்பது வருஷம் பினைன் ப்ராஸ்டேட்டாக இருந்த வீக்கம் இன்றைக்கு வந்து அது வந்து ஒரு கேன்சர் ப்ராஸ்டேட்டாக வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த கேன்சர் ப்ராஸ்டேட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் பினைன் ப்ராஸ்டேட் கேன்சராக மாறாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் மாதுளம்பழத்தில் உள்ள சிவந்த சிவப்பு நிறம் கொடுக்கக்கூடிய லைகோபைனில் இருக்குது நண்பர்களே அதை தாண்டி சிவப்பு கொய்யா பழத்தில் இருக்குது எங்கெல்லாம் பழங்களில் சிவந்த நிறம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த லைக்கோபைன் இருக்குது தக்காளி பழத்தினுடைய தொளி மேலே இருக்கிற தொளி இருக்கு இல்லையா அந்த ரசத்துக்கு போடும்போது நம்மலாம் தக்காளி பழம் வெந்துருச்சுன்னா அந்த தொளி தூக்கி தூரப்பட்டுறோம் தயவுசெய்து நம்ம போடாதீங்க தொலியை ரெண்டு தொலியை செவைச்சு சாப்பிடு அந்த தொலியில் இருக்கக்கூடியது லைக்கோப்பின் தான் சிவப்பு கொய்யாவில் இருக்கிறது லைக்கோப்பின் தான் மாதுளையில் இருக்கக்கூடியது லைக்கோப்பின் தான் நம் குழந்தைகளுக்கு இந்த பழங்களை நாம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கணும் மிகச்சிறந்த கனிகள் நம்ம வீட்டை சுற்றி சுற்றியே இருக்குது ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோன்னா கிவி வாங்கி சாப்பிடவா அது நியூஸிலாந்துலேருந்து வரணும் ஒரு பழம் அறுபது ரூபா அப்படின்னு வாங்கி அதை வாங்கி கிவி ஜூஸ் இருக்கு சார் லிச்சி ஜூஸ் இருக்கு சார் விற்கிறான் ஏன் நம்ம ஊரில் இல்லாத பழமா நம்ம ஊரில் இருக்கிற பழங்களுக்கு தன்மை எவ்வளவு சிறப்பானது நம்ம ஊர் எலுமிச்சம் பழமும் நம்ம ஊர் நெல்லிக்காயும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்துக்கு இணையானது ஒன்றும் இல்லை அதெல்லாம் ஆனால் நம்ம அவற்றையெல்லாம் பழக்காமல் நம்ம வீட்டு பிள்ளைங்க வெளிநாட்டு பழத்துக்குள்ளே போயிருக்கு நம்ம ஊரில் திண்டுக்கல் திராட்சை குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது சளி இருக்கும்போது இல்லைன்னா வந்து ரொம்ப இறைப்பு இருக்கும்போது வேண்டாம் மற்ற நேரங்களில் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை அது விதையோடு இருக்கும் அதுதான் சிறப்பு ஆனால் போய் அவன்கிட்ட போய் பிளாக் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா நூற்றம்பது ரூபாய்க்கு அது வாங்குகிறோம் ஹைப்ரிட் வெரைட்டி ஆனால் வெளிநாட்டுக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா அந்த பன்னீர் திராட்சையினுடைய தொளி அதனுடைய விதை இரண்டிலிருந்தும் ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு கெமிக்கலை பிரித்து எடுத்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய மருந்தை திட்டுறான் ஆனால் நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் சின்ன பிள்ளைல விதை உள்ள திராட்சையாக தின்றாதடா உள்ளே செடி வளர்ந்துடும் நான்லாம் சின்ன பிள்ளைகளை கேட்டிருக்கேன் எங்கள் வீட்டில் விதையோட சாப்பிட துப்பிடு ஏன் சாப்பிட்டா என்ன ஆகுது யோசித்ததில்லை ஆனால் நம்ம வந்து அதை வந்து பன்னீர் திராட்சையை ரொம்ப கீழே வச்சிருக்கோம் வெறும் அது இன்றைக்கும் அது விலை ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் ஆனால் இரநூறுபாய்க்கு சீட்லெஸ் கிரேப்ஸ் எடுக்கும் நம் குழந்தைகளுக்கு நம் ஊர் பழங்கள் எல்லாவற்றையும் கண்டிப்பாக கொடுத்து கொடுத்து பழக்கம்